அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் தமிழின் தொன்மை இருக்கு இல்லையா, ஸோ செகண்ட் பார்ட் பார்க்க போறோம். ஸோ தமிழை பொறுத்த மட்டும் இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்றோம். இயல் தமிழ் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்துது, இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்துது. இசை தமிழ் வந்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்தை மகிழ்விக்கிறது இசை தமிழ். நாடக தமிழ்ங்கிறது நம்மளுடைய உணர்வுல கலந்து வாழ்வோட நிறைகுறைகளை சுட்டி காட்டுறது தான் வந்து நாடக தமிழ். அப்போ தமிழ் வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இயல்ங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்துது, இசைங்கிறது உள்ளத்தை வெளிப்படுத்துது, நாடகம் அப்படிங்கிறது நம்மளோட உணர்வுல கலந்து வாழ்வோட நிறைகுறைகளை சுட்டி காட்டுறது தான் வந்து நாடகத்தமிழ். சரிங்களா? ஸோ இப்போ தமிழோட தமிழர் கையோட வடிவங்கள், அதாவது கவிதையோட வடிவங்கள் என்னென்னா, உரைநடையோட வடிவங்கள் என்னென்னு பார்ப்போம். கவிதையோட வடிவங்கள் பொறுத்த வரைக்கும் செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா அப்படின்னு சொல்றோம். உரைநடை வடிவங்களை பொறுத்த வரைக்கும் கட்டுரை, புதினம், சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ நம்ம இப்போ தமிழோட கவிதை வடிவங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த கவிதை வடிவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உம் பல்வேறு கவிதை வடிவங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இலக்கணத்தைப்படியும், அதாவது வந்து இதை எப்படி பிரிச்சிடுறாங்க அப்படின்னா, அந்த கவிதை வடிவங்களை இலக்கணப்படி பிரிக்கிறாங்க. சரிங்களா? இலக்கணப்படி, ஆஹ் கால் செய்யுள் அமைப்போடு காலப்பிரிவின்படி வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? இலக்கணப்படி படிக்கிறாங்க, இலக்கணப்படி பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் செய்யுள் அமைப்புப்படி, சரிங்களா, செய்யுள் எப்படி அமைஞ்சிருக்கு அதை பொறுத்து வந்து பிரிக்கிறாங்க, செய்யுளோட அமைப்பின்படி பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலப்பிரிவின்படி பிரிக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மூணு வகையா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ் கவிதையை பிரிச்சுறாங்க. சரி, ரைட்டு, இதெல்லாம் கரெக்டு. நம்ம இப்ப என்ன பாக்குறோம், ஃபர்ஸ்ட் இந்த இதுல வந்து சங்க காலத்துல இருக்கக்கூடிய பாடல் வடிவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த கவிதை நடையில சங்க காலத்துல இருக்கக்கூடிய அஹ், பாடல் வடிவங்கள்லாம் பாத்தீங்கன்னா அகம் புறம் ரெண்டு தான் இருக்கும். அகம் புறம் இது வந்து சங்க காலத்துல இருக்கிறது. சரிங்களா? சங்க காலத்துல ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடல்கள் சங்ககால பாடல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அகம்னா நம்ம காதல் மன உணர்வு தான் அகம். புறம் அப்படின்னா வீரியம், புகழ், போர், தானம் இதெல்லாம் வந்து ஆஹ் புறப்பொருளை குறிக்கிறது. சரிங்களா? அகப்பொருளுங்கிறது தனக்குள்ளே இருக்கக்கூடியத காதல் மன உணர்வை குறிக்கிறதா வந்து அகப்பொருள். புறப்பொருள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புகழ், போர், தானம், வீரியத்தை குறிக்கிறது புறப்பொருள். இது வந்து சங்ககால பாடல்களுக்கான உதாரணம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செய்யுள் கொடுத்துருக்காங்க இல்லையா, செய்யுள் வகைகளை பொறுத்த வரைக்கும் இது இலக்கண முறை எப்படி வரும், அப்போ வந்து யாப்போட வகைகளை பத்தி நம்ம படிக்கணும். சரிங்களா? யாப்போட வகைகளை பத்தி படிக்கணும். ஸோ யாப்பை பொறுத்த வரைக்கும் வெண்பா, சரிங்களா, வெண்பா, ஆசிரியப்பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையான பா வகைகள் இருக்கு. கலிப்பா, வஞ்சிப்பா. சரிங்களா? செயல்முறைப்படி ஏதாவது வந்து யாப்பின் வகைகளை பொறுத்த வரைக்கும் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்றோம். ஸோ வெண்பா நமக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரியும். யூஸ்வலா நம்ம திருக்குறள் படிக்கிறோம் இல்லையா? திருக்குறள் வந்து வெண்பா வகையை தான் சேர்ந்தது. உம் இதையும் வந்து குறள் வெண்பா, நெரிசி வெண்பா, இன்னிசை வெண்பா அப்படிலாம் சொல்லி பிரிப்பாங்க. அது நம்ம இலக்கணத்துல பார்ப்போம். ஆசிரியப்பா பொறுத்த வரைக்கும் நீளமான சீரமைப்பு இருக்கும். சரிங்களா? நீளமான சீரமைப்பும் பெரும்பாலும் இது வந்து அஹ் கதையாடல், வரலாறு போன்றவற்றில் இதை பயன்படுத்துறோம். சரிங்களா? ஸோ கலிப்பாங்கிறது இசை நயம் அதிகமாக இருக்கக்கூடியதுதான் கலிப்பா. உணர்ச்சி வெளிப்பாடு நிறைந்த செய்யுளா இருக்கிறது வந்து கலிப்பா. வஞ்சிப்பாங்கிறது வீரப்பண்பு, உற்சாகம் நிறைந்த செயல். பொதுவாக வந்து இதை எங்க நம்ம பயன்படுத்துறோம்னா ஆஹ் போர் புரிந்து போர் போரியல் அரசரோட புகழை சொல்றதுல வந்து நான் பயன்படுத்துறோம். சரிங்களா? ஆஹ் இதெல்லாம் இல்லாம பாரம்பரிய வடிவங்கள் என்ன அப்படின்னா ஆஹ் இதுல வந்து விருத்தம், சிந்தியல், உலா, பிள்ளைத்தமிழ், கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. விருத்தங்கிறது ஓசை அமைப்பு அடிப்படையாக கொண்ட செயல். சரிங்களா? விருத்தங்கிறது ஓசை அமைப்பு அடிப்படையாக கொண்டதுதான் வந்து ஆஹ் ஆஹ் விருத்தம். சிந்தியல்ங்கிறது எளிய ஓசை அமைப்புல பாடப்படும் செயல். உலா அப்படிங்கிறது வந்து நகரம், கோயில், அரசர், சுற்றுலா போன்றவற்றை விவரிக்கக்கூடிய வடிவம். பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது கடவுள் அல்லது அரசர் வந்து குழந்தையா கருதி பாடுற வடிவம் தான் வந்து பிள்ளைத்தமிழ். கோவைங்கிறது காதல் தொடர்பான பாடல்களை பத்தி சொல்றது கோவை. அப்ப விருத்தம், சிந்தியல், உலா, பிள்ளைத்தமிழ், கோவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரி, ஓகே. இதெல்லாம் வந்து நீங்க காலங்காலமா பின்பற்றி வரீங்க. நவீன கவிதை வடிவங்கள் என்ன அப்படின்னா அது புது கவிதை. சரியா? புது கவிதை. புது கவிதை பொறுத்த வரைக்கும் இது இலக்கண கட்டுப்பாடுகள் இல்லாத கவிதை. சரியா? சுதந்திரமான சிந்தனை நடை இருக்கும். உதாரணம் வந்து பாரதியாரும் பாரதிதாசனோட கவிதைகளும். சரிங்களா? ஹைக்கூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த ஹைக்கூ அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஜப்பான் கவிதை வடிவம். சரிங்களா? மூணு அடிகள் இருக்கும். அஞ்சு டு ஏழு அஞ்சு அசைகள் தான் இருக்கும். சரிங்களா? இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்றாங்க. அதாவது செய்யுள் வடிவங்களை பொறுத்த வரைக்கும் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்றாங்க. சங்ககால பாடலை பொறுத்த வரைக்கும் அகம்புறம்னு சொல்றாங்க. ஆஹ் புது கவி நவீன வடிவத்தை பொறுத்த வரைக்கும் புது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து தமிழோட கவிதை வடிவங்கள். தமிழோட உரைநடை வடிவங்களை பொறுத்த வரைக்கும் கட்டுரை, புதினம், சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய அறிவு பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வந்து நம்ம அறிவியல் தமிழ், கணினி தமிழ்னு சொல்லி உம் வளர்ந்துக்கிட்டே போகுது இப்ப. ஓகேங்களா? நம்மளுடைய தமிழ் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருக்கக்கூடிய நூல்கள்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொற்கள்லாம் நம்ம பார்க்குறோம். உழவர்ங்கிற சொல் வந்து நற்றிணையில இருக்கு. வெள்ளம்ங்கிற சொல் வந்து பதிற்று பத்துல இருக்கு. கோடைங்கிற சொல் வந்து அகநானூறுல இருக்கு. அரசு கவர்மெண்ட்டுங்கிறது திருக்குறள்ல இருக்கு. மருந்துங்கிறது அகநானூறுல இருக்கு, திருக்குறள்லயும் இருக்கு. உலகம், ஒளிங்கிற வார்த்தைகள்லாம் தொல்காப்பியம், கிளவி யாக்கம்ல இருக்கு. ஊர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து தொல்காப்பியம் அகத்திணையியல்ல இருக்கு. இது வந்து பரீட்சையில கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. உயிர்ங்கிற ஒரு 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 சொல் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருக்குறள்ல இருக்கு. புகழ்ங்கிற சொல் தொல்காப்பியம் வேற்றுமையில் இருக்கு. செல் அப்படிங்கிற சொல் வந்து தொல்காப்பியம் புறத்திணையியல்ல இருக்கு. பார் அப்படிங்கிறது பெருநா பெருவானாற்றுப்படையில இருக்கு. முடிங்கிறது தொல்காப்பியம் வினையில இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய தமிழ் வார்த்தைகள்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாகவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நூல்கள்ல இடம்பெற்ற உம் முக்கியமான வார்த்தைகள் சொல்கள் புத்தகத்துல கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது புக்கு கண்டென்ட்டு. சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம் ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. ஓகேங்களா? ஸோ மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம சிந்திக்கிறதையும் சிந்தித்ததை வெளிப்படுத்துறதையும் உதவுறது தான் வந்து மொழி. சரிங்களா? மொழியை வந்து கணினியில பயன்படுத்தணும், கம்ப்யூட்டர்ல பயன்படுத்தணும், அது ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கணும். அது வந்து ஒரு வடிவமைப்பு வடிவமைக்கப்பட்ட ஆஹ் அதாவது வடிவமைக்கப்பட வேணும். எதன் அடிப்படையில்னா எண் அடிப்படையில வடிவமைக்கப்படணும். ஏன்னா ஜீரோ ஒன்ஸாக தான் எல்லாமே இருக்கும், டிஜிட்டலாக தான் இருக்கும், ஜீரோ ஒன்ஸாக இருக்கும். அப்போ எண் அடிப்படையில் வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா வடிவமைக்கப்படணும். சரிங்களா? ஸோ அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழியோட முதல் நிலைங்கிறது பேசுறதும் கேட்கறதும், இரண்டாம் நிலைங்கிறது எழுதப்படுறதும் படிக்கிறதும். இது தெரிஞ்சுக்கணும். மொழியோட முதல் நிலைங்கிறது நம்ம பேசுறதும் படிக்கிறதும் மொழியோட முதல் நிலை. இரண்டாம் நிலைங்கிறது எழுதப்படுறதும் படிக்கிறதும் இரண்டாம் நிலையாகும். சரியா? குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு நம்ம கூறுறோம் இல்லையா? இந்த இடத்துல கவனி அப்படிங்கிற வார்த்தை வந்து எதை குறிக்குதுன்னா பேணுதலை குறிக்குது. இதே நில் கவனி செல் அப்படின்னு சொல்றதுல வார்த்தை அது சொற்றொடர்ல பாத்தீங்கன்னா கவனிங்கிறது பாதுகாப்புங்கிற பொருளை தருது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வார்த்தையை வந்து ஒரு சொல்லை வந்து ஆஹ் உச்சரிக்கிறதுனால, சரிங்களா, உச்சரிக்கிறதுக்கு உச்சரிப்புல இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கத்தை கொண்டு, சரிங்களா, பொருள் வேறுபாட்டை கொடுக்கும். சரிங்களா? இப்ப நான் என்னால போக முடியாதுன்னு நான் வேகமா சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், மறுப்பு வந்து கொடுக்குது. மென்மையா சொல்லுதேன் அப்படின்னா அது வந்து இயலாமையை குறிக்குது. சரிங்களா? என்னால போக முடியாது அப்படின்னு வேகமா சொன்னேன் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய அப்போஸ் பண்ற விதத்தை சொல்லுது. என்னால போக முடியாது அப்படின்னு நம்ம வந்து இதா சொன்னோம் அப்படின்னா அது என்ன சொல்லுதுன்னா இயலாமையை பத்தி சொல்லுது. சரிங்களா? இவ்வாறு சொல்ல வந்து ஒலிக்கிறதுலையும் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை எடுத்தல் படுத்தல் நலிதல். சரிங்களா? இந்த நன்னூல் நூற்பா என்ன சொல்லுதுன்னா எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் சொல்லுது. கவனமா கேட்டுங்க, அந்த வரியை கொடுத்து என்ன நூல்ல இருக்குன்னு சொல்லுவான். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்றது வந்து நன்னூல். சரிங்களா? அப்படின்னு சொல்றது நன்னூல்.
ஓகேங்களா? ஸோ உண்மையா வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுறதும் கேட்கப்படுறதும் தான் உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில வைத்து கருதப்படக்கூடிய மொழி. இவைய இவைய இவை இல்லாம வேற வகையான நிலைகளும் உண்டு. சரிங்களா? அதாவது எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழிதான் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா மூவா சொல்லியிருப்பாரு. சரிங்களா? மூவா சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியம். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே இவையன்றி வேறு வகை மொழி ஆகியவையும் இருக்கு. என்ன அப்படின்னா எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழிதான் அப்படின்னு சொல்லிட்டு மூவா சொல்றாரு. இந்த பேச்சு பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். சரிங்களா? பேசக்கூடிய மொழிகள் வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை தான் வட்டார மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதுதான் வந்து எடுத்துக்கிட்டோம்னா இருக்கு, இருக்குது, கீது என்று தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய ஆஹ் ஒவ்வொரு வகையா வந்து இதை சொல்றாங்க. சரிங்களா? தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போன மொழிகள் என்னென்ன அப்படின்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம். தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போனது வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம். சரிங்களா? பேச்சு மொழிக்கு நம்ம கொடுக்குற வரி வடிவம் வரி வடிவம் தான். சரிங்களா? பேச்சு மொழிக்கு நம்ம கொடுத்த வரி வடிவம்னா எழுத்து மொழி. சரியா? ஒரு மொழி நீண்ட காலம் நிலைச்சு இருக்கணும்னா அது வந்து எழுத்து வடிவங்கிறது ரொம்ப இன்றியமையாது. சரிங்களா? பேச்சு மொழியை உலக வழக்கணும், எழுத்து மொழியை இலக்கு இலக்கிய வழக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவுல வேறுபாடு இருந்ததுன்னா அது இரட்டை வழக்கு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாட்டை உலக வழக்கு செய்யுள் வழக்குன்னு சொன்னவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை உலக வழக்குன்னு உலக வழக்கு செய்யுள் வழக்குன்னு சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியர். மொழியின் முதல் நிலை அப்படிங்கிறது கே கேட்டல், பேசுதல். சரிங்களா? அப்புறம் இரண்டாம் நிலை படித்தல், எழுதுதல். இது சொல்லிட்டோம் இங்கே நம்ம. தமிழ் பேச்சு மொழிக்கு எழுத்து மொழிக்கு இடையே உள்ள வேறுபாடு உண்டு. இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம இடத்துல சொல்லியிருக்காங்க. பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளி உலகில் சிந்தனையில் புது புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் உண்டும். சரிங்களா? செய்வதும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நிறைய தடவை அந்த வரிகள்லாம் டிஎன்பிஎஸ்சியில கேட்டிருக்காங்க. செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் சொன்னது யாருன்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்பாங்க. இதை சொன்னவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன்.
சரிங்களா? உலக நாடுகளையும் மக்களையும் உட்படுத்தி அன்பு பாராட்டுறது தான் அவங்களோட இயல்பு. இங்க வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னது யாருன்னா கணியன் பூங்குன்றனார். என்ன நூல்லன்னா புறநானூர்ல. நிறைய தடவை கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. பரந்த ஆளுமையும் மனித நல கோட்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு லத்தீன் புலவர் தெதன் தெதன் தெரண்டஸ் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ ஒலியின் வடிவத்துல பார்த்தீங்கன்னா பேச்சு மொழி ஒரு மாதிரி இருக்கும், எழுத்து மொழி ஒரு மாதிரி இருக்கும். பேச்சு மொழிங்கிறது மொழியோட உயிர் நாடி, எழுத்து மொழிங்கிறது வரி வடிவத்தான எழுத்து மொழி. கருத்தை வெளிப்படுத்துறதை மட்டுமே பயன்படுத்துவோம், நீண்ட காலம் நிலைப்படுத்துறதுக்காக பயன்படுத்துவோம். பேசுபவரோட உடல் மொழி ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் இருக்கும். இடம் ஆகியவற்றில் ஏற்ப சொற்கள் சிதையறதே கிடையாது. சரிங்களா? இங்க வந்து சொற்கள் பெரும்பாலும் குறுகி நிற்கும், இங்க சொற்கள் முழுமையா எழுதப்படும். உணர்ச்சி கூறுகள் அதிகமா இருக்கும், உணர்ச்சி கூறுகள் இருக்காது. சரிங்களா? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பூட்கை உம் பூட்கையிலோன் யாக்கை போல, யாக்கைன்னு உடம்பு. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த வரிகள் எங்க சொல்லுன்னா புறநானூறுல இருக்கு. சரிங்களா? ஒழுக்கவியலை நன்கு அறிந்து புதிய எழுதிய உலகம் எது யாருன்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர் அப்படிங்கிறவர். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.